அரசமரம் மோரேசியே என்ற தாவரக் குடும்பத்தை சார்ந்த அரச மரத்தின் தாவரவியல் பெயர் ஃபைக்கஸ் ரிலிஜியோசா என்பதாகும். 30 மீட்டர் உயரம் வரை வளரக்கூடிய இம்மரத்தின் விட்டம் 3 மீட்டர் வரை வளரும். இலைகள் மனித இதயத்தின் வடிவத்தை போன்று கூரிய முனைகளுடன் இருக்கும். அரச மரம் ஒரு நாளைக்கு 8 கிலோ கார்பன் டை ஆக்சைடை எடுத்துக்கொண்டு 400 கிலோ ஆக்சிஜனை வெளியேற்றுவதாக ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர். இந்த ஆக்சிஜன் காற்று மண்டலத்தில் கலந்து காலை நேரத்தில் இம்மரத்தை சுற்றி வரும்போது நாளமில்லா சுரப்பிகளின் செயல்களை அதிகப்படுத்துகின்றன. தாவர வகைகளில் அதிக அளவு பிராணவாயுவை வெளியிடுவது அரச மரம் மட்டுமே. இதன் காரணமாகவே இம்மரத்திற்கு அரச மரம் என்று பெயர் வந்தது. இலங்கை, இந்தியா போன்ற நாடுகளைச் சார்ந்த மரவகையாகும். சூரிய ஒளிக்கு முன் இம்மரத்திற்கு மேல் ஓசோன் என்னும் காற்றழுத்த மண்டலம் உருவாகி மரத்தடியில் இருப்பவர்களுக்கு கொடுக்கிறது. அரச மரத்தின் வேர்ப்பகுதியில் பிரம்மனும், நடுவில் திருமாலும், உச்சியில் சிவனும் இருப்பதாக புராணங்கள் கூறுகின்றன. அரச மர இலையில் தீபம் ஏற்றி வந்தால் நாம் செய்த பூர்வ ஜென்ம பாவம், நம்முடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சனி தோஷம், ராகு கேது தோஷம், நவகிரக தோஷம், சர்ப்ப தோஷம் போன்ற அனைத்து தோஷங்களும் தீரும் என்று நம்பப்படுகிறது. அரச மரத்தின் இலை மிகச்சிறந்த மூலிகையாக கருதப்படுகிறது. இதனுடைய வேர், பட்டை என அனைத்திலும் மருத்துவ குணங்கள் உள்ளது. இம்மரத்தின் மரப்பட்டை மற்றும் வேர்ப்பட்டை புண்களை குணப்படுத்தும் ஆற்றல் கொண்டதுடன் அஜீரணம் போன்றவற்றை தீர்க்கும் தன்மை கொண்டதாகும். பட்டுப்பூச்சிகளுக்கு உணவாக வட இந்தியாவில் இந்த மரத்தின் இலைகளை பயன்படுத்துகின்றனர். பறவைகள் இம்மரத்தின் கனிகளை விரும்பி உண்கின்றன. அரச மரத்தினை வீட்டில் வளர்க்கலாமா? மரம் வளர்ப்பது நல்லதுதான் என்றாலும் சாஸ்திரத்தின்படி வீட்டில் அரச மரம் வைப்பது அவ்வளவு நல்லதல்ல என்றும் தீங்கினை ஏற்படுத்தும் என்றும் கருதுகின்றனர். இம்மரத்தை வளர்ப்பதால் பண விரயம் அல்லது பண பிரச்சனை ஏற்பட வாய்ப்புள்ளது. அரச மரம் கோவிலில் வளர்ப்பதே சிறந்ததாகும்.